வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நீங்க எல்லாரும் அவதார் படம் பார்த்திருப்பீங்க. அந்த அவதார் படத்துல சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஒரு அவதாரை தேர்ந்தெடுத்து அந்த அவதார் உலகத்துல போய் அவங்க வாழ்வாங்க. அவங்க என்னதான் அவதார் உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய உணர்வு நிலையோடைய இன்னொரு பகுதி வந்து ரிசர்ச் லேப்ல சேஃபா தாங்க இருக்கும். அங்க அவதார் உலகத்துல அவங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள்லாம் அவ்வளோ உண்மையா இருக்கும். அந்த அவதார் உலகத்துல அவங்க எதிர்கொள்ற எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான சவால்களா இருக்குங்க. இந்த பூமியில வாழ்ற வாழ்க்கை கூட பாத்தீங்கன்னா அவதார் உலகத்துல வாழ்ற மாதிரி தாங்க. இந்த மனம் உடலை தேர்ந்தெடுத்து தான் நம்ம இங்க வந்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். விக்னேஷ், கீதா, பிரியா, கோபி, ராஜேஷ் இப்படி தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அவதார் இருக்குங்க. அந்த அவதார் மூலமா நம்ம என்ன பண்றோம், இங்க அனுபவங்களை பெற்றுக்கொள்றோங்க. நம்ம என்னதான் தனிப்பட்ட முறையில விக்னேஷ், கோபி, கீதா, பிரியா அப்படின்னு ஒரு அவதாரை தேர்ந்தெடுத்து இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்முடைய உணர்வு நிலையோட இன்னொரு பகுதி ஹையர் கான்சியஸ்னஸோட, அதாவது இறைத்தன்மையோட தொடர்புல தாங்க இருக்கு. அது எக்காரணத்தை கொண்டும் இங்க பூமியில ஏற்படக்கூடிய விஷயங்களால் பாதிக்கப்பட போறதே கிடையாது. இந்த பூமியில வாழ்ற வாழ்க்கை டைம் ஸ்பேஸ் கர்மாக்கு உட்பட்டது. அந்த டைம் ஸ்பேஸ் கர்மாங்கிற பபுள்குள்ளதான் நம்ம இருக்கோங்க. இந்த பபுள்குள்ள பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டு இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில வருது அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற சிற்றறிவு பேரறிவா மாறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு வருதுங்க. அந்த பேரறிவுன்னு நான் சொல்லும் போது அது இறைத்தன்மையை குறிக்குதுங்க. இந்த பூமியில நம்ம எதிர்கொள்ற கஷ்டங்கள், போராட்டங்களை நம்ம கடந்து செல்வதற்கு நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த டைம் ஸ்பேஸ் கர்மாங்கிற பபுள்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். இந்த பபுளை கடந்த நிலையை நம்ம தொடர்பு கொள்ளணுங்க. அங்கதான் ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை நம்ம தொடர்பு கொள்ளும் போதுதான் நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நம்மளால ஏற்படுத்த முடியுங்க. அந்த பபுளை கடந்து இருக்கிற அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸ், அந்த இறை சக்தியோட நீங்க தொடர்பு கொள்வதற்கு ரெகுலரா நீங்க தியானம் பண்ணணுங்க. நீங்க ரெகுலரா தியானம் பண்ணும்போது ஒரு விஷயம் நடக்கும். ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் கேப் வர ஆரம்பிக்கும். அந்த கேப் தான் மிஸ்டீரியஸ் கேப்னு சொல்லுவாங்க. ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் இடையே நீங்க கேப்பை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது என்ன தெரியுமா பண்றீங்க? அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸை நீங்க தொடர்பு கொள்றீங்க. அந்த நேரத்துல தான் உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது உங்க உணர்வு நிலையில பெரிய மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்குங்க. குறிப்பா உங்களுக்கு உள்ளுணர்வு வேலை பார்க்க ஆரம்பிக்குங்க. அந்த இன்ட்யூஷன் உங்களை நேர்த்தியா கைட் பண்ணும். நீங்க எதிர்கொள்ற கஷ்டங்களையும் போராட்டங்களையும் எப்படி கடந்து செல்லலாம் அப்படின்னு. பூமியில நம்ம இந்த அவதாரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்துட்டு இருக்கும் போது மனதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நம்ம வாழ்க்கை இருக்குங்க. மனம் பொதுவா என்ன பண்ணும்? கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்மளை இயந்திர மாதிரி அதை இயக்கிக்கிட்டு இருக்கும். ஆனா இதை கடந்து நீங்க நிகழ்காலத்துல நீங்க உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது, அதாவது மைண்ட்ஃபுல்லா உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா பண்றீங்க?
அந்த பபுளை கடந்து இருக்கக்கூடிய அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸோட நீங்க தொடர்பு கொள்றீங்க. நிகழ்காலத்துல வாழ்றத நிறைய பேர் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. நிகழ்காலத்துல வாழ்றதுங்கிறது வாழ்க்கை எந்த சூழ்நிலைனாலும் உங்களுக்கு கொண்டு வரட்டுங்க, எந்த சுச்சுவேஷனாலும் அதை பிரசன்ட் பண்ணட்டும், அதற்கு நோ சொல்லாமல் அது முழு மனதோட நீங்க என்ன பண்றீங்க, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல். இந்த மாதிரி தன்மையோட உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்ளும் போது என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க அந்த பபுளை கடந்து இருக்கிற அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸோட நீங்க தொடர்பு கொள்றீங்க. உங்களுக்கு Extra Sensory Perception பவர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்குங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை எளிதாக கடந்து போகக்கூடிய பக்குவம் உங்களுக்கு வந்துடும். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஒர்க் ஷாப் நடத்திக்கிட்டு இருந்தேங்க. அதுல ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, அற்புதங்களை நிகழ்த்துவது எப்படிங்கிறது. அந்த டாபிக்கை பத்தி நான் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பார்ட்டிசிபென்ட் வந்து பேங்க் மேனேஜர், அவர் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட வந்து ஒரு தகவலை சொன்னாரு. சார், சில வாரங்களுக்கு முன்னாடி நான் திருவண்ணாமலை போயிருந்தேன். அங்க ஒரு சாதுவனா ஒரு குகையில பார்த்தேன். பார்க்கும்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய உடலை பல பாகங்களை பிரித்து மறுபடியும் அதை ஒண்ணு சேர்த்து எனக்கு காமிச்சாரு சார். புலன்களுக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத அன்னைக்கு அந்த சாது எனக்கு உணர்த்தினார் சார் அப்படின்னு கண்ணீர் விட்டு என்கிட்ட சொன்னாருங்க. இந்த மாதிரி அற்புதத்தை அந்த சாதுனால எப்படி பண்ண முடிஞ்சது அப்படின்னா, டைம் ஸ்பேஸ் கர்மாவை கடந்து இருக்கக்கூடிய அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸோட அந்த சாது தொடர்புனதுனாலதான் இந்த அற்புதத்தை அவர் நிகழ்த்தினாருங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியுடைய டீசல் கார், ரெட் கலர் காரை நான் புக் பண்ணேங்க. பதினெட்டாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். எனக்கு கார் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தகவலை என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அவர் வெளியூர்ல இருக்காரு. இந்த மாதிரி இந்த கார் புக் பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்றேன். என்னுடைய நண்பர் என்ன பண்றாருன்னா, இந்த தகவலை அவருடைய சகோதரனுக்கு போன்ல சொல்றாரு. என் நண்பருடைய சகோதரனுக்கு பாத்தீங்கன்னா அந்த Extra Sensory Perception பவர் இருக்குங்க. அவர் ரெகுலரா தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் தொடர்ந்து செய்ததுனால அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸோட அவர் தொடர்புல இருக்கார். என்னுடைய ஃப்ரெண்ட் இந்த தகவலை அவருடைய சகோதரன் சொன்னவுடன் அவருடைய சகோதரன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, விக்னேஷ் சார் இந்த காரை வாங்க மாட்டாரு, அவர் வந்து இன்னொரு கம்பெனியில ப்ளூ கலர் பெட்ரோல் கார் தான் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு என்னுடைய நண்பர் அவருடைய சகோதரன் திட்டிருக்காரு. ஏ, ஏற்கனவே அவர் அட்வான்ஸ்லாம் அவர் பண்ணிட்டாருப்பா, இனிமேல்லாம் அவர் கேன்சல் பண்ண மாட்டார், நீ என்ன பேசுற, போன் அவைன்னு சொல்லிட்டாரு அவர். நான் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி வண்டி புக் பண்ணிருக்கேன் அப்படின்றேன். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு நண்பர் இதை கேள்விப்பட்டு வந்து ஒரு தகவலை என்கிட்ட சொல்றாரு. சார், நீங்க புக் பண்ண அந்த டீசல் கார்ல நிறைய பிரச்சனைகள் வரதா மெக்கானிக்ஸ் சொல்றாங்க, கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க அப்படிங்கிறார். அடுத்த நாளே நான் அந்த கார் கம்பெனிக்கு போய் புக் பண்ண காரை கேன்சல் பண்ணிட்டு அட்வான்ஸை திரும்ப வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனில போய் ஒரு பெட்ரோல் கார், அதுவும் ப்ளூ கலர் காரை நான் புக் பண்றேங்க. இந்த தகவலை என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். இடைப்பட்ட நேரத்துல அவர்கிட்ட நான் போன்ல எதுவுமே பேசல. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்றேன். சார், நான் புக் பண்ண டீசல் காரை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு கம்பெனில ப்ளூ கலர் பெட்ரோல் காரை நான் புக் பண்ணிருக்கேன்னு சொன்னவுடன் என்னுடைய நண்பர் ஆச்சரியப்பட்டாருங்க. நீங்க இந்த தகவலை அன்னைக்கு எனக்கு சொன்னவுடன் என் சகோதரன் கிட்டே இதை நான் சொன்னேன். அன்னைக்கே என் சகோதரன் சொன்னா, நீங்க இந்த ரெட் கலர் டீசல் கார் எடுக்க மாட்டீங்க, இன்னொரு கம்பெனில ப்ளூ கலர் பெட்ரோல் கார் தான் எடுப்பீங்கன்னு சொன்னா, அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னவுடன் எங்க ரெண்டு பேருக்குமே அன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. என் நண்பருடைய சகோதரனுக்கு கிடைத்த அந்த Extra Sensory Perception பவர் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குங்க.
அப்ப அதுக்கு நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? ரெகுலரா தியானம் பண்ணணும். காலை மற்றும் இரவு குறைந்தது ஒரு இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் நீங்க தியானம் பண்ணுங்க. அதே மாதிரி வாழ்க்கை எந்த மாதிரி சூழ்நிலைகளை உங்களுக்கு கொண்டு வருங்க, எப்பேற்பட்ட சுச்சுவேஷனால் அது பிரசன்ட் பண்ணும், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, அதை முழுமையா அனுபவிங்க. நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்கும்போது நீங்க அந்த ஹையர் கான்சியஸ்னஸோட கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. அதாவது அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸோட நீங்க கனெக்ட் ஆகி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்த முடியுங்க. எனக்கு கிடைத்த இன்னொரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். சில வாரங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் திண்டுக்கல் பக்கத்துல இருக்கிற பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி சொன்னாருங்க. அவர் அதை பற்றி சொன்ன உடனே அந்த கோயிலுக்கு போகணுன்ற ஆசை எனக்கு அதிகமா வந்ததுங்க. இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா எனக்கு அதிகமா வேலை இருந்ததுனால அது தள்ளி போய்கிட்டே இருந்தது. அந்த நேரத்துலதான் ஒரு யூடியூப் சேனல்ல பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி ரொம்ப டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த கோயிலினுடைய தனித்துவம், அதனுடைய மகத்துவம், அந்த கோயிலுக்கு போனோம்னா நமக்கு எப்படி மன அமைதி கிடைக்குங்கிற விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி நான் இன்ஃபர்மேஷன் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி சேனல்ஸ்ல நான் பார்த்ததே கிடையாது. ஆனா என்னைக்கு நான் அந்த கோயிலுக்கு போகணுன்ற எண்ணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிச்சனோ, அதாவது அந்த கோயிலுக்கு போகணுங்கிற அந்த இன்டென்ஷனை நான் வெளிப்படுத்த ஆரம்பிச்ச உடனேயே பிரபஞ்சம் அதை சார்ந்த வீடியோவை கொண்டு வந்து முன்னாடி காட்டுதுங்க. அப்ப நீங்க ரெகுலரா தியானம் பண்ணி நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க வெளிப்படுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாயிடுங்க. நீங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் தகவலை சொல்லும். பிரபஞ்சம் என்ன பண்ணும், அதை சார்ந்த விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து தருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் வரும்போது, அதாவது அவங்க எதிர்பார்த்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும் போது அதை முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, அனுபவிப்பாங்க உற்சாகமா. ஆனா கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை ஏன் நான் அனுபவிக்கணுங்கிற ஒரு மனநிலைக்குள்ள போயிடுவாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமா வருதுன்னா அதுவும் ஒரு ஆன்மீக பயிற்சி. தியானம், மந்திர ஜபம் மாதிரி உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களும் உங்களுக்கு ஒரு பயிற்சி தாங்க. அது ஒரு சாதனா. இப்ப இரும்பால் செய்யப்பட்ட ஒரு முட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் என்ன தெரியுமா பண்ணுது? அந்த இரும்பால் செய்யப்பட்ட அந்த முட்டை கூடு இருக்குல்ல, அவுட்டர் லேயர் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுது, ஹிட் பண்ணிக்கிட்டே இருக்கு, அதை தட்டிக்கிட்டே இருக்கு. கஷ்டங்கள் நீங்க அதிகமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண ஒரு கட்டத்துல வந்து அந்த அவுட்டர் லேயர் இருக்கு பாருங்களேன், அந்த அவுட்டர் ஷெல்லு, அந்த இரும்பால் செய்யப்பட்ட அந்த கூடு பாருங்களேன், அது உடஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த முட்டைக்குள்ள என்ன தெரியுமா இருக்கு? இறைத்தன்மை இருக்கு, டிவைனிட்டி இருக்கு. அது வெளிப்பட ஆரம்பிக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில வருதோ அவ்வளோக்கு எவ்வளவு உங்களுடைய ஈகோ சுட்டரிக்கப்பட்டு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சா கிட்ட ஒரு பெண் வேதனையோட வந்து நிக்கிறாங்க. ஒரு தகவலையும் சொல்றாங்க. தன்னுடைய கணவரும் ஒரே மகனும் இறந்ததா சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லாதனால நான் அனாதை ஆயிட்டேன், எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. அதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சா அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னைக்கு ஒரு மனிதன் தனக்கு யாருமே இல்லை அப்படின்னு உணர்றானோ அன்னைக்குதான் கடவுள் இருக்காருங்கிறத அவனால தெரிஞ்சுக்க முடியும். உனக்கு கடவுள் கூட இருக்காரு, நம்பிக்கையோடு இரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
தனிப்பட்ட முறையில நம்முடைய வாழ்க்கையிலும் பல தடவை பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க, நம்பினவங்க நம்மளை ஏமாத்திருப்பாங்க. அந்த நேரத்துல நமக்கு இந்த உணர்வு கிடைச்சிருக்குங்க. யாருமே இல்லை நம்ம நினைக்கும் போது கடவுள் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு நமக்கு உள்ளுணர்வு மூலமா உணர்த்தி இருப்பாரு. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினையுங்கள், எந்த வடிவிலாவது உங்களுக்கு உதவி நிச்சயம் கிடைக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.